Hi friends, இந்த வீடியோ அப்படியே உங்களுக்கு தாங்க. நம்மளுடைய ரீசெல்லருக்கு, கிளாஸ் கற்றுக்கிட்டவங்களுக்கு, நம்மளுடைய ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குங்க. ஸோ இப்போ வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய பாத்திங் பவுடர், ஷியாக்கா ஹேர் ஆயிலு கம்பல்சரி வாங்கிடுவாங்க. அதில் இந்த ஹெல்த் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஆறு மாத குழந்தையிலேருந்து எவ்வளோ பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ப்ரெஷர் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்க இன்டேக் எடுத்துக்கலாம். இப்போ கம்மங்கூழ், ராகி கூழ்லாம் வெயில் நேரத்தில் சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கு பதிலாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறனால இது ஒருத்தவங்க ஓன் யூஸுக்காக வாங்கினது தாங்க. ஸோ அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி நம்மளுடைய வேலை பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே முடிச்சிருவோம். நம்மளுடைய சோப்பு வந்து நூறு கிராம்னு சொல்லுவோம். பட் நூறு கிராமுக்கு மேலே தாங்க நம்மளுடைய சோப்பு இருக்கும். பார்த்தீங்களா? ஸோ கரெக்டாக அந்த இதில் வந்து வைக்க முடியாது. நம்ம கொடுக்கறதுனால தான் ரீசெல்லர்ஸ் வாங்கி சேல் பண்ணவும் நல்லா இருக்குது. ஓன் யூஸ் பண்ணுறவங்களும் சோப்பு கரையாமல் இருக்குது, நல்லா இருக்குது அப்படி சொல்லி நம்மள்ட்ட வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கிளாஸ் முடித்தவங்க எல்லாருமே நம்மள்ட்ட சில ப்ராடக்ட்ஸ் ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பேச்சுலா, சிலிக்கான் சோப் மோல்டு, நல்லா நுர வரத்துக்கான ஒரு கிளிசரிங் பேஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொரியர் சா கவர். ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்ப கொரியர் கவர் சாம்பிள்லாம் கேட்க முடியாது. ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா பத்து கவர்னாலுமே கொடுக்குறோங்க. அதுக்கப்புறம் ஓன் யூஸ்க்கு நம்மள்ட்ட ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு டெய்லியும் ஒரு இருபது முப்பதாவது போயிடும். இப்போ வெயில் சீசனுங்கிறனால தான் இவ்வளோ நலுங்கு மாவு சோப்பு எங்கே பார்த்தாலும் நலுங்கு மாவு ஹேர் பேக்கு, ஹேர் ஆயில் இல்லாமல் நம்மளுடைய கொரியர் வந்து கம்ப்ளீட்டே ஆகாது. இந்த வீடியோ பார்க்குறதுக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு தடவை நாங்கள் ஹேர் ஆயில் செஞ்சுருக்கோம், பாத்திங் பவுடரும் செஞ்சுருக்கோம். ஏன்னா வெயில் சீசன் அப்படிங்கிறதுனால உங்களுடைய வேர்வையை கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்கின்னை பார்த்துக்கிறது, அலர்ஜி வராமல் இருக்கிறது, அம்மை வராமல் உடம்ப குளிர்ச்சி பண்ணுறது, அம்மை வந்த தழும்பு போகிறதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய விஷயங்களுக்கு நம்மளுடைய பாத்திங் பவுடர் யூஸ் ஆகும். ஸோ திடீர்னு வீடியோ பார்த்துட்டு புரியாதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம சோப் மேக்கிங் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம், ஷாம்பு மேக்கிங் ஹெர்பல் கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ரீசெலருக்கு ப்ராடக்ட் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஓனாக நம்மளுடைய ப்ராடக்டை வாங்கி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் அஃபர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நம்மக்கிட்ட ஒரே ஒரு சோப்புனாலும் வாங்கிக்கலாம். ஆயிரம் சோப்பு வரைக்குமே நம்மளே சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வாங்கி ரீசெலர் பண்ணிக்கலாம். உங்களுடைய பிராண்டு ஸ்டிக்கர் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் மாடல்ஸ் அனுப்பிச்சிருவோம். அவங்களுடைய காண்டாக்ட் நம்பருமே கொடுத்துருவோம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம வந்து சோப்பு ஊற்றுறப்ப மேலே கீழேன்னு சொல்லி ஊற்றுது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு சோப்பு செய்கிற வீடியோ போட மாட்டேங்கிறீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து சோப்பு செய்கிற வீடியோ ஏன் போடலை அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால. ஸோ நம்மளோட சோப்பு என்ன வேணும், நல்லா வந்து ரிசல்ட் கொடுக்கணும். ஸோ எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரியான சோப்பாக இருக்கணும். ஸோ அது வந்து நம்ம சோப்பு செய்யறதுனால நான் வந்து வீடியோஸ் காட்டல. இது வந்து பார்த்திங்கன்னா கேரட் சோப்பு. நிறைய இப்போ நான் முன்னாடி ஒரு பாக்ஸில் காட்டினேன் இல்லையா, அது என்னென்னா அந்த சோப்பை சுரண்டி எடுத்தது தான். நான் ரப்பிங் ஆல்கஹால் யூஸ் பண்ண மாட்டேன், புரியுதுங்களா? ரப்பிங் ஆல்கஹால் யூஸ் பண்ண மாட்டேன். சோப்பு ஊற்றுறப்பே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோப்பு வந்து இந்த மாதிரி மேலாக்க நைஃபை வச்சு எடுத்துருவேங்க. இப்படித்தான் என்னுடைய சோப்பு இருக்கிறதுனால மேற்கொண்டு மேற்கொண்டு வாங்குறவங்க இன்னுமே வாங்கிட்டு இருக்காங்க. பேக்கிங் பார்த்திங்கன்னா இதுதான். ஸோ இது வந்து பப்பாளி சோப்பு, ஜூஸ் போட்டு பண்ணதுங்க. கேரட் வந்து பவுடர் போட்டு பண்ணதுங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நலுங்கு மாவு சோப்பு. ஸோ நலுங்கு மாவு சோப்பு வந்து இப்போ நல்லாவே போயிட்டுருக்குது. ஸ்கின் ஒயிட்னிங்க்கான ரைஸ் சோப்பு. ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய ஒர்க் வந்து காலையில் ஸ்டார்ட் ஆகும். இப்படியே நம்மளுடைய ஒர்க் வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ இதுதான் நம்மளுடைய ரப்பிங் ஆல்கஹால். இதை வந்து நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியுமே நம்ம ஹேர் ஆயில் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஹெர்பல் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய ஹேர் ஆயில் வந்து எவ்வளோ சூப்பராக இருக்கும், எப்படி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்ட்டு. இதை டோட்டலி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு எண்ணெயை வந்து கருகருன்னு எந்த வீடியோலையாவது பார்த்துருக்கீங்களா? ஸோ நம்மளுடைய அனல் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஆனால் எண்ணெய் எவ்வளோ சூடாக இருக்குது அப்படிங்கிறது தெரியும். என்னென்ன இலை போட்டிருக்கோம், அரைச்சி போடுறது எப்படி போட்டிருக்கோம், பொடியாக போடுறது எப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஹேர் ஆயிலுக்காக கிளாஸ் படித்தவங்களுக்கு நம்மளுடைய ஹேர் ஆயிலை பற்றி தெரியும். இதனால தான் நம்ம ஹேர் ஆயில் வந்து இவ்வளோ செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நம்ம ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா லெவன் இயர்ஸ்க்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ செவன் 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 செவன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுவே யூடியூப் வச்சு நாலு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ பதினோரு வருஷத்துக்கிட்ட ஹேர் ஆயில் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா டபுள் பேட்சாக வந்து பிரித்து பிரித்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன் அப்படின்னா இது ஒரு வாட்டி செஞ்சு எடுத்தது. ஸோ இதோட வந்து நம்ம கெரியர் ஆயில்ஸை யூஸ் பண்ணுவோம். கெரியர் ஆயில்ஸ்னால் என்ன? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஹெர்பல் கிளாஸில் டீட்டெயிலாக சொல்லுவோங்க. ஸோ இந்த ஹேர் ஆயில் அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ் வந்து ஃபைவ் டேஸ்க்கு மேலே இழுக்கும். ஒரு எண்ணெய் ஏன் மொதல் நாள் நைட்டு எண்ணெயில் போட்டுட்டு ஊற வச்சு அடுத்த நாள் பற்ற வச்சு செய்யக்கூடிய எண்ணெய் இது கிடையாது. இதோட ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. வேலை இழுக்கும், ஆனால் ரிசல்ட்டு த்ரீ வீக்ஸில் உங்களுக்கு ஹேர் க்ரோத் இருக்கும், ஹேர் ஃபால் கண்ட்ரோல் பண்ணும். வெயில் நேரத்தில் இந்த எண்ணெயை நல்லா தலையில் தடவிட்டு நம்மளுடைய ஹேர் பேக் போட்டுட்டு லைட்டாக அந்த காற்று வர ஃபேனு கீழே நின்று பாருங்க, அந்த குளிர்ச்சி வந்து அந்த உச்சியில் இறங்குறத நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும் இந்த ஹேர் ஆயிலு. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹேர் பேக்கு, ஹேர் பேக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்ம செய்கிற மாதிரி யாருமே செய்யலை. அது செம்ம சீக்ரெட்டான வீடியோ. பட் அந்த வீடியோவை போட்டால் நம்மளுக்கு மேலே இருக்கிறவங்க அவங்க செய்கிற மாதிரி போட்டுருவாங்க. பட் நம்ம செஞ்சது போய் ரீச் ஆகாது அப்படிங்கிறதுனால தான் நான் அந்த வீடியோவுமே போடாமல் இருக்கிறேன். ஸோ ஏன்னா நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸ் கொண்டு வந்திருக்கோம், அதுக்கு ஒரு ஸ்பான்சருக்காக கொண்டு போய் கொடுத்தா கூட அவங்க கிட்ட வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறக்கூடிய போட்டி நிறைந்த உலகமாக இருக்கிற நேரத்தில் நம்மளோட ஹேர் பேக் வந்து அதே ஹேர் ஆயில் வீடியோ ஹெர்பல் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு நான் ஓப்பனப்பாக சொல்லிடுறேன், நீங்களும் வீடியோ போடக்கூடாது அப்படின்னா நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஏன்னா இது நம்ம நான் மட்டும்தான் இந்த மாதிரி செய்கிறேன், வேறு யாருமே ஹேர் பேக் அந்த மாதிரி ஹேர் அதாவது ப்ரோட்டீன் ஹேர் மாஸ்க் அந்த மாதிரி செய்யறது கிடையாது. ஸோ கிளாஸ் கற்றுக்கோங்க, செய்யுங்க, பட் அதை வந்து வீடியோவாக போடாதீங்க அப்படி தான் நான் சொல்லி சொல்லி கொடுத்துட்ருக்கேன். புரியுதுங்களா? நம்ம ஒரு கொஞ்சமாக இப்போ தான் ரீச் ஆகிட்டு இருக்கோம். ரீச் ஆனவங்க நம்ம செய்கிறத பார்த்து செய்கிறப்போ அவங்க தான் அதை உருவாக்குன மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகும் மக்கள் இடத்துல. அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ லெமன் தான், இந்த லெமன் என்னென்ன வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ நீங்கள் இவ்வளோ பெருசாக பார்த்துட்டு இருக்கீங்களே அந்த வீடியோவை, இந்த எண்ணெய் எப்படி இருக்கும்னு தெரியாது, குளிர்ச்சியாக இருக்குமா, சளி பிடிக்குமா? இந்த எண்ணெயை மேக்சிமம் யார் யூஸ் பண்ணுவாங்கன்னா குழந்தை பிறந்த அம்மாங்க தான் முடி கொட்டுதுங்கிற ப்ராப்ளத்தை பார்ப்பாங்க. ஸோ அவங்க தான் இந்த எண்ணெய்க்கு இந்த எண்ணெய்க்கு வித்தியாசம் தெரியுதுங்களா? ஸோ இதுதான், இது ஏன் இப்போ இப்படி கலரில் இருக்குது, அது ஏன் அந்த கலரில் இருக்குது, இதெல்லாமே ஹெர்பல் கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதோட அரவைங்க. ஸோ இந்த மாதிரி அரைச்சி ஒரு க்ரீமி ஸ்டே இதில் நீங்கள் எங்கேயாவது ஹேர் ஆயில் பார்த்துருக்கீங்களா? இந்த அளவுக்கு அரைக்க முடியுமா? இதோட இது காயெல்லாம் அது என்ன காய், இதெல்லாமே உங்களுக்கு ஹெர்பல் கிளாஸில் வருங்க. ஸோ இந்த பக்குவத்தில் தான் அரைச்சி எண்ணெயில் போட்டு ஊற வச்சு கொதிக்க வச்சு வடிகட்டி மறுபடியும் கெரியர் ஆயில்ஸை யூஸ் பண்ணி பெரிய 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 ப்ராசஸை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல நாலாவது வாட்டி ஹேர் ஆயில் பண்ணுறோம். எதுக்காக அப்படின்னா ரீசெல்லர்ஸ் நம்மளுடைய ஹேர் ஆயிலோட ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கிட்ட வாங்கி மிக்ஸ் பண்ணி அவங்க பெரிய பாட்டிலில் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரைக்குமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு டு ஃப்ரெண்டு வந்து நிறைய கஸ்டமர்ஸ் புதுசாக உருகா உருவாகியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த வெயில் காலம் உங்கள் முடியை பாதுகாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது herbal hair oil, bathing powder, herbal hair pack. மறந்துடவே மறந்துடாதீங்க. இதை கற்றுக்கணும்க்கா அப்படின்னாலும் நான் சொல்லித்தரேன், இதை வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க, ரீசெலர் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணுங்க. ஏன்னா இப்போ நம்மளுடைய வீடியோஸை நிறைய ஜென்ஸுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு ஹேர் ஆயில் வந்து அவங்களே வாங்கிக்கிறாங்க. அவங்களோட ஸ்கின் கேர் அவங்க வெயிலில் போகிறது அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்மளுடைய பாத்திங் பவுடர்லாம் ஒரு வாட்டி வெயிலில் போயிட்டு வந்த அடுத்த செகண்டே நீங்கள் தயிரை போட்டு பேக் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த சன்டோன் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். ஸோ அதனால மார்க்கெட்டிங் ஃபீல்டை பார்க்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஃபோன் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஸோ இங்கே தில்லை நகரில் கரூர் வைசியா பேங்க்கு அங்கே இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி பேங்க்குக்கு அட்ரஸ்க்கே போட்டு நான் கொடுத்தேன். அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க்கில் இருக்கிறவங்களும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தேவை அப்படி சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி திருச்சிக்குள்ளே இருக்கவங்களுமே வாங்கிக்கிறாங்க, ஜென்ஸுமே வாங்கிக்கிறாங்க, ரெகுலராக வாங்குறாங்கங்க. அதுதாங்க நமக்கு முக்கியம். நம்ம இவ்வளோ உழைக்கிறோம் அப்படிங்கிறத விட ரெகுலராக வாங்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக செஞ்ச ஆயிலுங்க. ஸோ முன்னாடி மூணு வாட்டி நாலு வாட்டி அரைச்சி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வாட்டி கிட்ட செஞ்ச ஹேர் ஆயில். ஸோ நமக்கு ஹேர் ஆயில் இருக்கிறதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது. பாட்டில் பாட்டிலாக வாங்கி போட்டாலுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் கேட்குறப்போ நான் வந்து ஒன் லிட்டர் ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டிலில் போட்டுட்டு இன்னர் மூடி வச்சு நான் வந்து கொடுத்துட்றேன். அவங்களே வந்து அழகாக ஃபில் பண்ணிக்கிறாங்க. ஃபில் பண்ணி பேக் பண்ணி அமுச்சிக்கிறாங்க. ஸோ நான் ஏன் இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறேன் அப்படின்னா, ஒரேடியாக நான் முப்பது நாற்பது லிட்ரு ஐம்பது லிட்ரு போட்டு செய்யலாம், வேலை முடிஞ்சிச்சுன்னு. ஆனால் இதோட ஃப்ரெஷ்னஸ், இதோட வாசனை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் உணரணும். அது வந்து நீங்கள் சுவாசிக்கணும். நீங்கள் அந்த அந்த பாட்டிலை திறக்கிறப்பே இது இதெல்லாமே என்ன அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தோணும். என்ன போடுறாங்க, ஏது போடுறாங்க, எதுக்கு போடுறாங்க. ஸோ பிள்ளை பெற்றவங்க கூட இதை கூட போடுறதுனால சளி பிடிக்கிறதோ அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து ஷாம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கருவேப்பிலை, செம்பருத்தி, சின்ன வெங்காயம் அந்த மாதிரியான ஹெர்பல் போட்டு ஹெர்பல் ஷாம்பு செய்வேன். அந்த ஷாம்புக்குமே இப்போ நிறைய பேர் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதுலேயுமே நான் எந்த வந்து கருஞ்சீரகம் போடுவேன், வெந்தயம் போடுவேன். முடி நல்லா சாஃப்டாக இருக்குக்கா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ இதே சப்போர்ட்டை நீங்கள் எப்போதுமே கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலுக்காக தான். என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு ஒன்றும் புரியாது, பட் நம்மளோட கிளாஸ் முடித்தவங்களுக்கு புரியும். ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்குமே நம்மளுடைய ப்ராடக்ட் யூஸ் பண்ணி பார்க்கணும், ரீசேல் பண்ணி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், இந்த அக்கா இந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்களே, இந்த அக்காட்ட வாங்கி பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸ்க்காக கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ பிஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து ஒருத்தவங்களாக பண்ணுறது கிடையாது, எல்லாரும் சேர்ந்து பண்ணாதான் எல்லாராலையும் சக்ஸஸ் பண்ண முடியும். So all the best. Call பண்ணுங்கள்.